Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு கவுனி கஞ்சி வந்து எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் ஒரு கப்புக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து எடுத்திருக்கேங்க. இந்த அரிசி வந்து பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். அதனால் நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாங்க. இது கஞ்சா செய்கிறதுனாலும் சரி, இல்லை சாதமாக செய்கிறதுனாலும் சரி, நம்ம நைட்டு ஊற வச்சிட்டோம்னா சாதமாக செய்கிறப்பவும் நல்லா வெந்து வருங்க. அதனால் நம்ம நல்லா ஊற வச்சு வந்து எடுத்துக்கணும். இப்போ பாதாம் பருப்பையும் வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. அரிசியும் பாதாம் பருப்பையும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே வந்து ஊறிடுச்சு. பாதாம் பருப்பும் ஊறினதை வந்து இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேங்க. பாதாம் பருப்பு இருந்துச்சுன்னா பாதாம் பருப்பு எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா பாதாம் பருப்புக்கு பதிலாக தேங்காய் வந்து அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசி அந்த தண்ணியோடையே சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மண் பாத்திரமும் வந்து நல்லாவே காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச கருப்பு கவுனியை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்புக்கு வந்து நாலு கப்பு தண்ணி வந்து சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் வந்து கலந்து விட்டுக்கணுங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த பாதாம் பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பாதாம் பருப்பு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். தேங்காயை விட இந்த பாதாம் பருப்பு நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால் நான் வந்து பாதாம் பருப்பு வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துடுச்சு. நம்ம எதுவுமே அரைச்சி சேர்க்காம வெறும் உப்பு மட்டும் சேர்த்துட்டு கஞ்சாவும் எடுத்துக்கலாங்க. இது இந்த அரிசி வந்து கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கும். அதனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி காலையில் வந்து இதை கஞ்சா காய்ச்சி ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வேக விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரெகுலராக வந்து இந்த கஞ்சி வந்து எடுத்துக்கலாங்க. சாதமாக செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி கஞ்சி வந்து எடுத்துக்கலாங்க. சாதம் வந்து செஞ்சு சாப்பிட்றது வந்து கொஞ்சம் வளவளப்பாக இருக்கிறதுனால கஞ்சியாக வந்து செஞ்சு டெய்லி வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மிதுஸ் ஆரோக்கிய சமையலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆல்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.